அழகான ஒரு நடிகை, தவறான சிகிச்சை முறை, அதன் காரணமாக இவர் உயிரிழந்திருக்கின்றார். ஆசியா கண்டத்திலே china நாட்டைச் சேர்ந்த மிகவும் அழகான ஒரு நடிகை தான் இவர். புற்றுநோயால் பாதிக்கப்பட்டார். அந்த நோயினை கண்டுபிடித்த வைத்தியர்கள் அவருக்கு சிகிச்சை வழங்கி கொண்டிருந்தார்கள். பாரம்பரிய விடயங்களை அதிகமாக நம்பும் china நாட்டவர்கள் இந்த நடிகைக்கு பாரம்பரிய ரீதியான மருத்துவ ரீதியை வழங்குவதன் மூலமாக இந்த நோயை குணப்படுத்தலாம் என்று கூறியிருக்கின்றார்கள். ஆனால் வைத்தியர்கள் இந்த நோய்க்கு அந்த மருத்துவம் சரிப்பட்டு வராது என தடுத்திருக்கின்றார்கள். இருப்பினும் வைத்தியரின் கருத்தை காதில் எடுத்துக்கொள்ளாத நடிகையின் உறவினர்கள் அந்த நடிகைக்கு பாரம்பரிய மருத்துவ முறையை வழங்கியிருக்கின்றார்கள். கொப்பிங் மற்றும் நீட்லி என்ற இந்த பாரம்பரிய மருத்துவ முறையை பெற்று வந்த இந்த நடிகை நோய் குணமாகாமல் வேறு பக்க விளைவுகள் ஏற்பட இறுதியில் கை கொடுக்காத மருத்துவத்தால் உயிரை கொடுத்து உலகை விட்டு நீங்கினார். Xu Ting என்ற இந்த 26 வயது நடிகை உயிரிழந்தமை அனைவரையும் சோகத்தில் ஆழ்த்தியிருக்கின்றது. சினிமா செய்திகள் மற்றும் உலகில் நடக்கும் முக்கியமான செய்திகளை உடனுக்குடன் அறிந்து கொள்வதற்கு இந்த சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும். நன்றி, வணக்கம்.